Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சக்கரை பொங்கல் மண்பானையில் கிராமத்து முறையில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வழக்கமாக நம்ம ஈஸியான முறையில் குக்கரில் செய்வோங்க. இந்த ஒரு டைம்னாவது நீங்கள் மண்பானையில் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது பாரம்பரியமான தமிழ் திருவிழா. நம்ம தை மாதம் அறுவடை டைமில் பார்த்திங்கன்னா இது Pongal வச்சு அவங்கவுங்க இஷ்டப்பட்ட கடவுளுக்கு வச்சு படைப்பாங்க. இது வந்து விவசாயிகளுக்கான திருவிழா தான். ஆனால் விவசாயம் இல்லாமல் நம்ம யாருமே சாப்பிட முடியாது. அதனால் நம்ம எல்லாருமே Pongal வைக்கலாம். மண்பானையில் முடிஞ்சால் நீங்கள் இது அளவுகள்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இது சேலம் சைடில் இந்த மாதிரி செய்வாங்க. அந்த பரங்கிக்காய், மொச்சக்காய் இதெல்லாம் வச்சுட்டு செய்வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 Pongal வைப்பாங்க. ஒன்று வந்து வெள்ளை Pongal, அதாவது சர்க்கரை எதுவும் சேர்க்காம பச்சரிசி வச்சுட்டு வைப்பாங்க. இன்னொன்று வந்து சர்க்கரை பொங்கல். இப்போ மண்பானை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பரங்கிக்காய், இந்த மொச்சக்காய் இந்த சீசனில் கிடைக்கும். சேலம் சைடெலாம் இப்படி தான் செய்வாங்க. அப்புறம் அச்சு வெல்லம் அல்லது இந்த உருண்டை வெல்லம் ஏதோ ஒன்று, முக்கியமாக வெல்லம். அதுக்கப்புறமா பச்சரிசி. தேவையான பொருட்கள் இதுதான். இதை வச்சுட்டு நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஒரு வில்லேஜ் ஸ்டைலில். இந்த சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவே சும்மா கொஞ்சமாக ஒரு சாங்கியத்துக்கு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை வந்து தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போது மண்பானை வந்து க்ளீன் பண்ணி நல்லா அந்த சுண்ணாம்பு வச்சு டிசைன்லாம் போட்டுக்கோங்க. 1 கப் அப்படின்றதுனால நான் 1 கப் அளவுக்கு பால், நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் இல்லை அப்படியே பச்சையான பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 6 கப் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். அந்த பாலோடு சேர்த்துட்டு 6 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சரியான அளவில் இருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் பானை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க, கேஸ் ஸ்டவ்வில். நீங்கள் விறகடுப்பில் செய்கிற மாதிரி இருந்தாலும் இதே மெத்தடில் செய்யலாம். இந்த பால் வந்து நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. எங்கள் ஊர் சைடெலாம் Pongal முடிஞ்சோடனே அந்த ஜல்லிக்கட்டு அன்னைக்கு பால் பொங்குச்சான்னு கேட்பாங்க. அப்படி யார் ஃபஸ்ட்டு கேட்குறாங்களோ கேட்குறவங்களுக்கு அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பணம் கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பால் பொங்கினோடனே ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பும் அந்த கடலைப்பருப்பு ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு போட்டுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா பருப்பு வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா அரிசி சேருங்க. ரெண்டும் ஒன்றா சேர்க்க வேண்டாம். ஏன்னா பாசிப்பருப்பு ஒரு மாதிரி வேகும், அரிசி ஒரு மாதிரி வேகும். பாசிப்பருப்பு ஒரு 3/4 பாகம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கோங்க.
தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்பப்போ நம்ம மண்பானையில் செய்கிறதுனால கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க, அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு கரண்டி வச்சு அந்த மாதிரி கிளறிட்டே இந்த மாதிரி மரக்கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. அரிசியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வெல்லம் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்து அதே கப்பில் 2 கப் அளவுக்கு போட்டுக்கலாம். வில்லேஜெல்லாம் இப்படி தான் அந்த பாகுலாம் காய்ச்சிலாம் சேர்க்க மாட்டாங்க, அப்படியே நல்லா உடச்சி இந்த மாதிரி சேர்த்துக்குவாங்க. 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் குறைவாக வேணும்னா 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும், லோ ஹீட்டில். ஒரு 4-5 ஏலக்காய் அதுக்கப்புறமா இடித்து போட்டுக்கோங்க. முந்திரி அப்புறம் திராட்சை இதெல்லாம் வந்து நெய்யில் வறுக்க மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க. நல்லா ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். அந்த முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்துட்டு நெய் இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தாராளமாக ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 50 ml மட்டும் நான் சேர்த்துருக்கேன். பாலும் அதே மாதிரி தான், நான் 1 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாகவே பாலில் கூட செய்யலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சக்கரை பொங்கல் தயாராகிடுச்சு. அடுத்தது இப்போ வந்து நம்ம வெறுமனே சர்க்கரை சேர்க்காம அந்த வெறும் பொங்கல் வைக்க போகிறோம். அடுத்தது இன்னொரு கப் அரிசி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். தண்ணி வந்து ஒலை வச்சுருக்கேன், தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன் 1 கப் அரிசிக்கு. நல்லா அரிசி நல்லா தண்ணி வடிகட்டிட்டு இதையும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெறும் பொங்கல், அந்த பரங்கிக்காய், இந்த Inippu Pongal எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அந்த பரங்கிக்காய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. 2 வரமிளகாய் போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம், ஆனால் நல்லாயிருக்கும். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய், 2 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இருந்தால் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பரங்கிக்காய், அதாவது அரசாணிக்காய், மஞ்சள் பூசணி எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம கொஞ்சமாக அந்த மொச்சை பயிர் வந்து உரித்து வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பரங்கிக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வீடியோக்காக இந்த பாத்திரம் கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு இதை வச்சுருக்கேன். மெதுவாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு தண்ணி ஒரு 200 ml தண்ணியை சேர்த்துட்டு அப்படியே நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த காய் மொச்சக்கொட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த பரங்கிக்காய் கூட்டும் தயாராகிடுச்சு. சூப்பரான சர்க்கரை பொங்கல் தயாராகிடுச்சிங்க. இந்த வெள்ளை பொங்கலும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.